வணக்கம். செல்வகுமாரின் பற்றாக்குறை பகுதிகளுக்கும் பலத்த மழை உறுதி என்ற ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 10 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதாவது பற்றாக்குறை பகுதி, இதுவரை மழை சரியாக பெய்யாத பகுதி என்று பல பகுதிகள் இருக்கிறது. அவற்றில் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்ட தெற்கு கடலோர பகுதி, அறவே மழை இல்லாத ரொம்ப பற்றாக்குறை பகுதி இவையெல்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் சுற்றுவட்டார பகுதி, திருப்பூர் மாவட்டத்தில் நெகமத்திற்கும் கரூர் மாவட்ட அரவக்குறிச்சிக்கு இடைப்பட்ட பகுதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, இன்னும் அப்பப்போ மழை பெய்தாலும் பற்றாக்குறை பகுதி, கோடியக்கரை பகுதி, வேதாரண்யம் பகுதி. அடுத்தபடியாக ராமநாதபுரம் கடலோர பகுதி, அதாவது ராமநாதபுரத்திற்கும் தனுஷ்கோடிக்கும் இடைப்பட்ட பகுதி. இலங்கையில் பார்த்தீங்கன்னா இலங்கையோட வட மேற்கு பகுதி, அதாவது தலைமன்னார், புத்தளம் இந்த பகுதி, இந்த பகுதிக்கெல்லாம் எப்போ மழை பெய்யும்? நம்பிக்கை வந்திருக்கணும் உங்களுக்கு. எல்லா அறிக்கையும் கேட்கும்போது பெய்து கொண்டிருக்கிறதை பார்த்தே நம்பிக்கை வந்திருக்கணும். இருந்தாலும் இந்த அறிக்கையை உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக உண்மையை உரக்க சொல்கிறேன். பற்றாக்குறையால பிரச்சனை வராது, அதிக மழை தான் உங்களுக்கும் உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கையில் யாழ்ப்பாணம் உட்பட, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உட்பட அதிலிருந்து வட இலங்கை, அது கிழக்கு மாகாணங்கள் கூட பரவாயில்லை, வட இலங்கையில் வடமேற்கு பகுதி, புத்தளத்திற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட பகுதி. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் திருப்பூர், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் திருநெல்வேலி உட்பட திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருநெல்வேலி தெற்கு பகுதி, இந்த பகுதி இன்றைக்கு அந்த திருப்பூர் மாவட்ட பகுதி பிரச்சனையை தீர்த்துவிடும். திருப்பூர் மற்றும் ஈரோடு திண்டுக்கல் மாவட்ட பிரச்சனையை தீர்த்துடும் இன்றைக்கு. இன்றைக்கு கொஞ்சம் தீர்த்துரும். அதாவது மழை பெய்யாத இடங்களுக்கு இன்றைக்கு மாலை இரவில் பெய்திரும். இந்த தாராபுரம் சுற்றுவட்டார பகுதி, உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, திருப்பூர் மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட, கரூர் மாவட்ட, ஈரோடு மாவட்ட பகுதி இன்றைக்கு தீர்ந்துடும். சரி, ஒருவேளை இன்னைக்கும் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருக்குன்னு வச்சுங்களேன், நாளைக்கு நாளை மறுநாள் தீர்ந்துடும். நாளை உறுதியாக தீர்ந்துடும். அவ்வளவுதான், மழை தான். குளிர்ந்து விட்டால் அப்புறம் கொட்டும் மழை தான். எல்லாம் செட்டிங் செட் ஆயிரும் நல்லா. அடுத்தபடியா இப்போ அந்த ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் மத்திய பகுதி, காற்று பகுதி, தாராபுரம், அதாவது காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, காட்டம்பட்டி, நெகமம், கருமாபுரம் இந்த பகுதி, அப்படியே அதிலிருந்து பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், அப்படியே கரூர் மாவட்ட தென்னிலை, கரூர், அரவக்குறிச்சி, அப்படியே திண்டுக்கல் மாவட்ட பழனி, மடத்துக்குளம், இது இந்த சுற்றுவட்டார பகுதி, குடிமங்கலம், இந்த பகுதிக்கு சின்னத்தாராபுரம் வரைக்கும் இந்த பகுதிக்கு ஏற்கனவே பல மழைகள் பெய்தாலும் போதுமான மழையாக சில இடங்களில் இல்லை, சில இடங்களில் மழையும் இல்லை. இந்த இடங்களுக்கு 2 நாளிலே 3 நாளிலே உங்களுக்கு மழைப்பொழிவு பிரச்சனை தீர்ந்துடும். ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி உட்பட. அடுத்தது திருநெல்வேலி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி. திருநெல்வேலி மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திருநெல்வேலிக்கு மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிடும் சனிக்கிழமை நாளைக்கு. ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் கிடைக்க பெறுகிறோம். ராதாபுரம் பகுதிக்கு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கட்கிழமையோ கண்டிப்பாக கிடைக்கும். 13ஆம் தேதிக்குள்ள ராதாபுரம் மற்றும் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, திருச்செந்தூர் இந்த இடைப்பட்ட பகுதிக்கு வரக்கூடிய திங்கட்கிழமைக்குள் நல்ல மழைப்பொழிவு கிடைத்திடும். அப்புறம் திங்கட்கிழமையிலேருந்து மழை தான், செவ்வாய்க்கிழமையும் மழை தான், புதன் வியாழன் எல்லா நாளும் மழையே இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா, வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்களில் இந்த 17, 18லாம் நிறைய மழை இருக்குது. கொஞ்சம் அப்படியே கேப்பிட்டு கேப்பிட்டு பெஞ்சாலும் இந்த ராதாபுரத்தில் கவலைப்படாதீங்க. பருவமழை தொடங்கினோடனே காற்று சுழற்சின்னு வந்தால் அது குமரிக்கடல் வழியாக போகும். கீழடுக்கு சுழற்சின்னு வந்தால் கொஞ்சம் வடக்கே ஏறி வரும். நல்லா புரிஞ்சுங்க. அடுத்தபடியாக இது எல்லாம் உருவாகும் இடம் பெரும்பாலும் சுமத்ரா தீவு வரைக்கும் தான் இருக்கும். பல நிகழ்வுகள் கிழக்கிலிருந்து வந்தாலும் வராத நேரத்தில் இங்கேயே உருவாயிடும். அப்போது கண்டினியூவாக நிகழ்வு இருந்துகிட்டே இருக்கும். ஆக இந்த திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதி, ராதாபுரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகள்லாம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டாலே மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்கள்லாம் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்குது. அக்டோபர் 18, 19, 20, 21லாம் தீபாவளிலாம். ஆனால் பாதிக்காத மழை அதெல்லாம் வச்சுங்களேன், தேவையை விவசாயத்துக்கு ஏற்ற மழைன்னு வச்சுக்கலாம். அதுவும் 5, 10ன்னு பெய்யும் சில இடங்களில், அதுவும் இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட மழை படிப்படியாக உங்களிடத்திற்கும் பெய்ய போகிறது.
ராமேஸ்வரம் ராமநாதபுரத்திற்கும் பெய்ய போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையிலேருந்து. இந்த ஓரிரு நாளில் எல்லாம் தீர்ந்துடும். கோடியக்கரை முனைக்கும் அதே போல தான். சனிக்கிழமை நாளை கிடைக்க பெற்றுவிடும். வேதாரண்யம் பகுதிக்கு மணலாக இருக்கிற காரணத்தினாலே தண்ணீர் தேங்கினால்தான் விதைக்கலாம். விதைக்கிறதுக்குள்ளர முளைக்கிறதுக்குள்ளர மழையும் நிறைய பெய்ய போகுது. அதுதான் பெரிய பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் முடிவுக்கு விட்டு விடுகிறேன். தீபாவளி முடிஞ்சோடனே வலுவான நிகழ்வு வருது. தீபாவளி முடிந்தவுடனே வலுவான நிகழ்வு அது தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வரப்போகிறது. தமிழ்நாட்டின் கரைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாக போகுது. அங்கே தான் அடுத்தடுத்து உருவாகும்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். கிழக்கிலிருந்து வரும், இங்கே வராத நேரத்தில் இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கே உருவாகும், வருவாகி வரும். ஆக இதுவரை விதைத்து வளர்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை. இனிமேல் விதைக்கணும் அப்படின்னா மழை நிறைய இருக்குது, அதான் நம்ம சொல்லலாம். அப்போ முளைப்பு திறன் பாதிக்க வாய்ப்பு இருக்குது, இதே பிறைய பார்த்துருக்கு. அடுத்தபடியாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கொஞ்சம் பெஞ்சிருச்சு. வட யாழ்ப்பாணம் புத்தளம் இடைப்பட்ட பகுதியில் மழை பற்றாக்குறை இருக்குது. அதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் பொழிய தொடங்கிடும். 2 நாளில் இந்த இடத்துக்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைச்சிடும். இலங்கையில் புத்தளத்திற்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி இன்னும் 2-3 நாளில் கிடைச்சிடும். 13ஆம் தேதிக்குள்ளே கிடைச்சிடும், நல்ல மழையெல்லாம் கிடைச்சிடும். அப்புறம் அதுக்கப்புறம் மழை தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய 100 நாட்கள் இலங்கையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அதாவது இந்தியாவாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் இந்தியாவில் தென் மாநிலங்கள் முழுவதும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைய இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், இலங்கை நிறைய மழை. கேரளா, கர்நாடகாவின் தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா, தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசமும் நிறைய மழை. தெலுங்கானா வரைக்கும் கூட மழைப்பொழிவு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த ஆண்டு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பற்றாக்குறை தீர்த்துவிடும். தொடங்கிய பிறகு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பொங்கலையும் தாண்டி மழை இருக்கு. 100 நாட்களுக்கு நாம் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து முன்னெச்சரிக்கை எடுப்பது அவசியமாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். பற்றாக்குறை என்ற கவலை வேண்டாம், நிறைய பெய்ய போகிறது. பற்றாக்குறையில் பிரச்சனை வராது என்ற ஏற்கனவே அறிக்கை பலமுறை சொல்லியிருக்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலையும் கேரளாவிற்கும் கூட அரபிக்கடலுக்கு வரைக்கும் கூட நிகழ்வு போக போகுது. நிகழ்வுகள் குமரிக்கடல் வழியாகவும் போகும், தமிழ்நாடு வழியாகவும் வளிமண்டலத்தில் போகும். ஆகவே நிறைய நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.